அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கும்பராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய இந்த வருடத்தில், அதாவது தமிழ் வருடம் பிறந்திருக்குங்க. இந்த குரோதி வருடம் முடிந்து விசுவாவசு ஆண்டு தொடங்கியிருக்கு. இந்த ஆண்டில் கும்பராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி அமைய போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இனி இந்த வருடத்தில் எப்படி பலன்கள்னு பார்க்கலாம். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது என பார்க்கும்போது, எடுத்த காரியம் எவ்வளவு கடினமான காரியமாக இருந்தாலும் தன்னுடைய புத்தி சாதுரியத்தால் எளிதாக்க முடியும் அப்படின்னு கும்பராசிக்காரர்களுக்கு சொல்கிறாங்க. இந்த வருஷம் நிரந்தர வருவாய் தரக்கூடியதாகவும் தொழில் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. நீங்கள் எந்த தொழில் செய்துட்டு இருந்தாலும் இந்த வருஷத்தில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் காணக்கூடியதாகவும் நல்ல ஒரு லாபத்தை பெறக்கூடியதாகவும் இருக்கும். நீங்கள் கவலைப்பட வேண்டாம். வெளியூர் பயணங்கள் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடிக்கடி உங்களுக்கு செய்தொழிலில் வளர்ச்சி காணக்கூடியதாக இருக்கும். செய்யக்கூடிய காரியங்களால் ஏற்படக்கூடிய இடையூறுகளை சிறிய முயற்சியில் நீங்கள் வெற்றி அடைய செய்வீங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் உறுதியுடனும் உற்சாகத்துடனும் நீங்கள் பணியாற்றக்கூடிய காலகட்டமாக இனி இந்த வரக்கூடிய காலகட்டம் இருக்க போகுது. சமுதாயத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய காலகட்டமாகவும், சார்ந்திருக்கக்கூடிய துறையில் பெரியோர்களை சந்தித்து அவர்களுடைய அறிவுரையால் தொழிலில் புதிய நுட்பங்களை புகுத்துவீங்க எனவும் சொல்லப்படுது. நண்பர்களுக்கும் உங்களுடைய ஆலோசனைகளை கேட்டு நடக்கக்கூடிய காலகட்டமாக இனி வரக்கூடிய இந்த காலகட்டம் அமைய போகுதுங்க. உறவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய உறவுகள் அனைவருக்குமே உங்களை புரிந்து கொள்ளக்கூடியதாகவும், குடும்பத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயர தொடங்கும் எனவும், தாய் வழி உறவுகளில் சிறப்புகள் கூடும் எனவும், மேலும் சிலருக்கு தாய் வழி சொத்துக்களும் கிடைக்கும் எனவும் சொல்லப்படுது. சரி, புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டாகும். உடல் ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்குது. அதனால் நீங்கள் உடல் ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். இவ்வளவு நாள் உங்களுக்கு ஏதாவது நீண்ட பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா கூட இனி வரக்கூடிய காலகட்டங்களில் அவை ஒவ்வொன்றாக சரியாகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். வழக்குகள் உங்களுக்கு நடந்துட்டுருக்கு அப்படின்னா இனி வரக்கூடிய காலகட்டத்தில் வழக்குகளில் வெற்றி பெறுவீங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியமும், மற்றவங்களுக்கு பேர குழந்தை வாரிசும் உள்ளது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் எதையுமே சமயம் அறிந்து பேசி வெற்றி பெறக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. எந்த விஷயத்தையுமே எடுத்தங்கவித்தன்னு பேசாமல் யோசித்து பேசுறது உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. வருமானம் சீராக இருக்கும். இருந்தாலும் செலவுகள் கொஞ்சம் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறதால செலவுகளில் கொஞ்சம் கட்டுப்பாடு காட்டுறது நல்லது. அதனால் சிக்கனத்தை நீங்கள் கையளவு பார்க்கறது ரொம்ப நல்லதுங்க. மேலும் புதிய ஊக்கத்துடனும் உத்வேகத்துடனும் வேலை செய்யக்கூடிய பக்குவம் உங்களுக்கு உண்டாகும். உங்கள் பேச்சில் சிறிது தற்பெருமை தலை தூக்கி காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். பயணங்கள் செய்யும் போது புதிய இடர்பாடுகளை சந்திக்க நேரிடலாம். வம்பு வழக்குகளில் விட்டு கொடுத்து போகிறதும் அது உங்களுக்கு சமாதானமாகவே போக வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. யாராவது சண்டை போடுறாங்க, உங்களை வம்புக்கு இழுக்கிறாங்க அப்படின்னா கூட நீங்கள் அதிலிருந்து கொஞ்சம் தள்ளி நிற்கிறதும் நல்லதுங்க. தேவையில்லாமல் எந்த ஒரு பேச்சிலையும் நீங்கள் போய் கலந்துக்க வேண்டாம். உத்தியோகஸ்தர்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பளு இருந்தாலும் நன்கு உழைக்கக்கூடிய காலகட்டம். பணவரவு உங்களுக்கு நல்ல சிறப்பானதாக இருக்கும். சிலருக்கு எதிர்பாராத உயர்வுகள் தேடி வரும். சக ஊழியர்கள் உங்களுடைய வேலையில் பங்கு எடுத்து கொள்வாங்க. அவர்களுடைய அனாவசிய விரோதம் எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுது. சிலருக்கு விருப்பமில்லாத இட மாற்றங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. பொறுமையுடனும் கடமை உணர்ச்சியுடனும் நீங்கள் பணியாற்றக்கூடிய காலகட்டமாக இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு அமையப்போகுது. வியாபாரிகளுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வியாபாரிகள் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை திருப்திகரமாக முடிப்பாங்க. இடையூறுகள் தோன்றினாலும் கூட அவைகளை சமாளித்து வெளிவந்து விடக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். காலதாமதமானாலும் சரி திட்டமிட்ட பணிகள் நிறைவடைந்துலாம். அதே போல் வியாபாரிகளுக்கு அப்படின்னு பார்க்கும்போது இனி வரக்கூடிய காலகட்டத்தில் வியாபாரிகள் மத்தியில் உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. புதிய முதலீடுகளை யோசித்து பண்ணுறது தான் நல்லது. எதையுமே எடுத்தம் கவித்தன்னு எந்த விஷயத்திலுமே முதலீடுகள் போட்டு பணத்தை செலவு செய்கிறத நீங்கள் கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கிறது நல்லது. அரசியல்வாதிகளுக்கு எப்படிப்பட்ட பலன் அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசியல்வாதிகளுக்கு சங்கடங்கள் குறையக்கூடிய காலகட்டமாகவும் எதிர்கட்சியினரும் ஆதரவு தரக்கூடிய காலகட்டமாகவும் இருக்க போகுது. கட்சி மோதலின் மேலிடத்தில் உங்களுக்கு ஆதரவு அதிகமாக இருக்குதுங்க. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். மேலும் புதிய பொறுப்புகள் வரக்கூடிய காலகட்டமாகவும் தொண்டர்களுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்யதா கூடியதாகவும் இருக்கும். திட்டமிட்டு வேலைகளில் அலைச்சல், டென்ஷன் இவையெல்லாம் ஏற்பட்டாலும் கூட முடிவு உங்களுக்கு சாதகமானதாகவே முடிய போகுது. கலைத்துறையினர் உங்களை தேடி புதிய ஒப்பந்தங்கள் தரக்கூடியதாக இருக்குங்க. திறமைக்கான நல்ல பாராட்டு வெளிப்பட்டு பாராட்டுகள் அதிகமாக பெறக்கூடிய காலகட்டமாகவும் இருக்க போகுது. ரசிகர்களுடைய ஆதரவோடு இனிய பயணங்களை மேற்கொள்ளக்கூடியதாகவும் ஒப்பந்தங்களில் நல்ல வருமானம் காணக்கூடியதாகவும் இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு அமையுது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. சரி, பெண்மணிகளுக்கு கணவருடனான ஒற்றுமை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவ்வளவு நாள் நீங்கள் சண்டை சச்சரவோடு இருந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு ஒற்றுமை சீராகக்கூடியதாகவும் குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சி கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கும். பிரச்சனைகள் அதிகமாக உண்டாகும் போது நீங்கள் பொறுமையாக பேசி தீர்க்கிறது நல்லது. அவர்கள் பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னா நீங்களும் அதற்கு தகுந்த மாதிரி சண்டை போடுறதை தவிர்க்கிறது நல்லது. நிதானத்தோடு எதையும் கையாளும் போது கண்டிப்பாக அந்த பிரச்சனைகளில் இருந்து உங்களால் விலக முடியும்.
பயணங்கள் செய்யும் போது அதிகமான கவனத்தோடு இருக்கணும். மாணவ மணிகளுக்கு கல்வியில் அதிகமான ஆர்வம் அதிகரிக்கும். பெற்றோர்களுடைய ஆதரவை பெறக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுதுங்க. நண்பர்களிடம் அனாவசிய பேச்சு உங்களுக்கு வேண்டாம் எனவும், மற்றபடி ஆசிரியர்களுடைய பாராட்டு மலையில் நீங்கள் நனையக்கூடிய காலகட்டம். இந்த கும்பராசிக்காரர்களில் அவிட்டம் 3, 4ஆம் பாதங்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டு நன்மைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. எடுத்த காரியம் கண்டிப்பாக உங்களுக்கு கைக்கூடி வரும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். தேவைகள் பூர்த்தியாகும். மதிப்பும் மரியாதையும் சிறப்பாக இருக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி இந்த வருடத்தில் உங்களுக்கு உங்கள் மீதான அவப்பெயர் மறைந்து செல்வாக்கு அதிகரிக்குங்க. உங்களுடைய சொல்லுக்கு பிறருடைய மரியாதை கிடைக்கும் அப்படின்னும், வீட்டில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் எனவும், குடும்ப பிரச்சனைகள் கட்டுக்குள்ளே அடங்கி இருக்கும் எனவும் சொல்லப்படுது. சரி, பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடத்தில் தேவையான இடங்களில் நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது. தேவைகள் ஒவ்வொன்றாக பூர்த்தியாகும். நீண்ட நாட்களாக வாங்க நினைத்த பொருளை கூட இனி வாங்கக்கூடிய காலகட்டம். சரி, உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று 11 முறை வலம் வர்றது ரொம்ப நல்லதுங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். தினமும் மாலை வேளையில் ஸ்ரீ லலித சகஸ்ரநாமம் பாராயணம் செய்கிறதும், சனிக்கிழமை தோறும் விநாயகருக்கு அருகம்புள்ள அணிவித்து வழிபாடு செய்து வர உங்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதார நிலைமை படிப்படியாக முன்னேற்றம் அடையும் எனவும் சொல்லப்படுது. மேலும் கிழக்கு வடக்கு ஆகிய திசைகள் உங்களுக்கு அனுகூலமானதாக இருக்கும். சூரியன், குரு, சுக்கிரன் ஹோரைகள் உங்களுக்கு நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் மேலும் உங்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, 26/4/2025 அன்று ராகு பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து ராசிக்கு மாறுறாரு. 26/4 கேது பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து கலஸ்திரஸ்தானத்துக்கு மாறுறாரு. இப்படி உங்களுக்கு பலன்கள் மாறி மாறி அமையும் போது 11/5/2025 அன்று குரு பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. 8/10/2025 குரு பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரண ருண ரோகஸ்தானத்திற்கு மாறுறாரு. மேலும் 18/11/2025 அன்று குரு பகவான் வக்கிரம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. 21/12/2025 அன்று வக்ர நிலையில் இருக்கக்கூடிய குரு பகவான் ரண ருண ரோகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. 17/3/2026 அன்று குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் என சொல்லப்படுது. இப்படி உங்களுக்கு 2025லிருந்து 2026 வரைக்கும் பலன்கள் இப்படி மாறி மாறி இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. நீங்கள் கண்டிப்பாக நவகிரக வழிபாடு செய்துட்டு வாங்க, குலதெய்வ வழிபாடும் மேற்கொண்டுட்டு வாங்க. அதுவே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் கும்பராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய இந்த தமிழ் வருடத்தில் இருந்து விசுவாவசு வருடத்திலிருந்து எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.